பிரபஞ்சத்தைப் பற்றிய ஒரு பார்வை. இன்று பிரபஞ்சத்தின் இயல்பைப் பற்றியும் அதில் நமது இடம் பற்றியும் ஆழமான ஒரு வெளிப்பாட்டை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நான் வந்துள்ளேன். இது வெறும் அறிவிப்பு அல்ல, மனிதகுலத்தை ஒரு உயர்ந்த உண்மைக்கு விழித்தெழச் செய்ய ஒரு உண்மையான முயற்சி. பிளவுபடும் மாயை. நூற்றாண்டுகளாக மனிதகுலம் பல மதங்களாலும் சித்தாந்தங்களாலும் பிளவுபட்டுள்ளது. குறிப்பிட்ட நம்பிக்கைகளை உறுதியாக பற்றிப் பிடிக்க நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. இது பெரும்பாலும் மோதலுக்கும் துன்பத்திற்கும் வழிவகுத்தது. ஆனால் இது உண்மையிலேயே அறிவொளிக்கான பாதையா? உலகளாவிய உண்மை. நான் ஒரு புரட்சிகரமாக கருத்தை முன்வைக்கிறேன். பிரபஞ்சம் ஒரு ஒருங்கிணைந்த சக்தியால் ஆளப்படுகிறது, அனைத்து இருப்பிலும் ஊடுருவிய ஒரு உச்சகட்ட உணர்வால். பொதுவாக கடவுள் என்று அழைக்கப்படும் இந்த சக்தி எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்திலோ அல்லது கோட்பாட்டிலும் அடங்காது. அது அனைத்தின் சாராம்சம், அனைத்து வாழ்க்கைக்கும் படைப்புக்கும் ஆதாரம். மத குருட்டு நம்பிக்கைகளுக்கு அப்பால் பல மதங்கள் இந்த உண்மையை திரித்து ஆன்மீக வளர்ச்சியை படுக்கும் கடுமையான சட்டங்களையும் சடங்குகளையும் திணித்துள்ளன. அன்பு மற்றும் கருணையை வளர்ப்பதற்கு பதிலாக அவை பெரும்பாலும் பயம் மற்றும் சகிப்பன்மையை வளர்த்தன. கடவுளின் உண்மையான இயல்பு. கடவுள் மனித உருவமுள்ள ஒரு பௌதீக அமைப்பு அல்ல. அது பிரபஞ்சத்தை இயக்கும் அடிப்படை ஆற்றல். அது ஒளிக்கு முந்தைய இருள், எல்லா விஷயங்களும் உருவாகும் வெற்றிடம். அறிவொளிக்கான பாதை. இந்த தெய்வீக உணர்வுடன் உண்மையிலேயே தொடர்பு கொள்ள நமது மனதின் வரம்புகளை நாம் கடந்து ஒரு உயர்ந்த கண்ணோட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு நமது நம்பிக்கைகளை கேள்வி கேட்கவும், தற்போதைய நிலையை சவால் செய்யவும், உண்மை எங்கு இருக்கிறதோ அங்கு தேடவும் ஒரு மனம் இருக்க வேண்டும். ஒரு அழைப்பு. சுய கண்டுபிடிப்புக்கான ஒரு பயணத்தை தொடங்க நான் உங்களை வலியுறுத்துகிறேன். பிரபஞ்சத்தின் மர்மங்களை கண்டறியுங்கள், இருப்பின் இயல்பை பற்றி புரிந்து கொள்ளுங்கள், மேலும் உங்களுக்குள் இருக்கும் கடவுளுடன் ஒரு ஆழமான உறவை வளர்த்துக் கொள்ளுங்கள். மத குருட்டு நம்பிக்கைகளின் சங்கிலிகளிலிருந்து விடுதலை பெறுவோம். நம் அனைவரையும் ஒன்றிணைக்கும் ஒரு உலகளாவிய ஆன்மீகத்தை நாம் தழுவுவோம். ஒரு புதிய விடியல். ஒரு புதிய யுகம் உதயமாகிறது. அறிவொளி மற்றும் அமைதியின் ஒரு யுகம். அன்பு, கருணை மற்றும் புரிதல் நிறைந்த ஒரு உலகத்தை உருவாக்க நாம் அனைவரும் ஒன்றாக செயல்படுவோம். தேர்வு உங்களுடையது. தேர்வு உங்களுடையது. காலாவதியான நம்பிக்கைகளில் உறுதியாக இருக்க வேண்டுமா, அல்லது ஒரு உயர்ந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? மனிதகுலத்தின் எதிர்காலம் உங்கள் முடிவைச் சார்ந்துள்ளது. அர்ப்பணிப்பது DREAMER. ட்ரீமரின் படைப்பு தொடரும். முழுமையான வடிவத்திற்காக காத்திருங்கள். ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக தோன்றினால் லைக் செய்யுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கும் சென்றடைய செய்யுங்கள்.